ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தற்சார்பு வாழ்க்கை முறையை வந்து என்னோடய பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன்.
ஆ, கல் எடுத்துகிட்டு போய் அந்த மூலையாக கொட்டிடு. ஆ, அந்த கல் இருக்குது பாரு, அந்த மூலை தான். ஆ.
ஒவ்வொரு குடும்பத்துலேயும் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான தவறு பிள்ளைங்க கையில் மொபைல் ஃபோனை கொடுத்து பழக்கிறது தாங்க.
ம்.
இதனால் பிள்ளைங்களுடைய ஃப்யூச்சர் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கிறது கூட பெற்றோர்களால் இன்றைக்கி வந்து புரிந்து கொள்ள முடியல. ஏன்னா அவங்களும் அவசரமான ஒரு கால சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு வேலை, வருமானம் அப்படியே போயிட்டுருக்குது. இதில் பிள்ளைங்களுக்கு எங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க வந்து பேச போகிறாங்க? அதை தாண்டி நீங்களே வந்து பேசலாம்னு நினச்சாலும் அதை ஃபோனை கொடுத்து கற்றுக் கொடுத்துட்டீங்களே, ஃபோனில் வந்து அடிக்ட் ஆக்கிட்டீங்களே, பிள்ளைங்க வந்து ஸ்கூலு போகுதுங்க, ஸ்கூலை விட்டு வந்தால் ஃபோனை எடுக்குதுங்க, ஃபோனை எடுத்து விட்டால் மறுபடியும் ஸ்கூல் போகுதுங்க, டெய்லியும் ரொட்டீன் இப்படியே போயிடுது பிள்ளைங்களுக்கு. பிள்ளைங்கிட்ட நீங்கள் பேசணும் அப்படின்னா முதல்ல அவங்களுடைய மனநிலையை வந்து ஒருநிலைப்படுத்தணும்னா ஃபோனை வந்து முதல்ல பிடுங்கி வைங்க. அதை தாண்டி ஃபோன் வந்து நம்ம கொடுத்தே ஆகணும் அப்படின்னா ஒரு படிப்பு சம்மந்தப்பட்டதா அல்லது இதுமாரி இயற்கை சார்ந்த வாழ்வியல் சம்மந்தப்பட்ட வீடியோ தகவலுக்கா அப்படி வந்து கொடுங்க. அதை விட்டுட்டு இந்த கேம்ஸ் டவுன்லோட் பண்ணி கொடுக்கறது, அது இல்லாமல் இன்றைக்கி வந்து இந்த டிக்டாக் மாரி வந்து பிள்ளைங்களே பார்க்க ஆரம்பித்து அதை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. ஏன் இன்றைக்கி பல யூடியூபர்ஸ், ஏன் நானே அந்த தவறு செஞ்சேன். ஆனால் இப்போ நம்ம திருத்திக்கிட்டு பிள்ளைங்களுக்கு இயற்கை தா சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறையை நான் கற்று தந்து அதுக்கான வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன், சாங்க்கு வந்து பிள்ளைங்களை வந்து டப் மேட்ச் பண்ண வச்சு நான் வீடியோ போட்டுருந்தேன். இதே தப்பை தான் வந்து பல பெற்றோர்கள் செஞ்சிட்ருக்கிறாங்க. இப்போ நான் திருந்தின மாரி நீங்கள் திருந்தி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா உங்களோட பிள்ளைங்களோட ஃப்யூச்சர் வந்து நீங்களே கெடுக்கிற மாரி தான். ஓகேங்களா? ஏன்னா எங்களுக்கு வந்து படிப்பு ஏறவே ஏறாது, முழுக்க முழுக்க என்டர்டெயின்மெண்ட் சிறு வயசுலேயே பார்த்துடுறாங்க. ஓகேங்களா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம தான் பிள்ளைங்களை வந்து கெடுக்கிறோங்க. அதே போல் நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் தாத்தா பாட்டி அப்பா அம்மா வந்து கஷ்டப்பட்ட அளவு கூட இன்றைக்கி நாம் கஷ்டப்படல, நாம் வந்து கஷ்டப்படலங்கிறத பார்த்து பிள்ளைங்க கஷ்டப்படல. அப்போ திடீர்னு ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, குறிப்பாக சொல்லப்போனால் கொரோனா காலகட்டத்தில் எவ்வளோ பேர் வந்து பணம் இல்லாமல் தவிச்சாங்களே, அதுமாரி நமக்கு உணவுக்கோ அல்லது பண தேவைக்கோ ஒரு சில ப்ராப்ளங்கள் எழும்போம். அன்றைக்கி தற்சார்பு வாழ்க்கை முறை தான் நம்ம நம்மளை வாழ வைக்கும். ஓகேங்களா? நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல தண்ணிக்கு கற்றுக் கொடுத்தா அன்றைக்கி வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. இல்லைனா ஒரு கஷ்ட நஷ்டத்தை எங்களால் ஹேண்டில் பண்ண தெரியாது. அண்ட் அதே போல் இந்த தற்சார்பு வாழ்க்கை முறையில் நமக்கு தேவையானதை நாமளே தான் உற்பத்தி பண்ணிக்கணும், நாமளே தான் வந்து அதுக்கான உழைப்பு போடணும். இதுக்கு வந்து மிஷினரி ஆளுங்க அப்படி இப்படின்னு படிச்சிங்கன்னா காசு வேணும். ஓகேங்களா? அது தற்சார்பு முறையில் வராது. அந்த வகையில் தான் பாருங்கள், இப்போ ஃபுல்லாக இதில் எல்லாமே நாமளே க்ளீன் பண்ணி இங்கே உள்ளது எல்லாத்தையும் வந்து நம்ம காய்கறி கீரைகள் பழங்கள் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டுருக்கோம். அதில் வந்து இந்த தொட்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத இந்த செடிகள் கழிவுகள் இதெல்லாம் போட்டு மண்புழு உரம் வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்காக வந்து நம்ம இதில் போட்டிருக்கிறோங்க. இது மேலே இன்னும் சாணம், அதாவது மாட்டுச்சாணம் போட்டோங்கன்னா சட்டுன்னு வந்து மக்கிரும், மண்புழு உரம் வந்து நல்லா தயாராகிரும். அதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு, ஓகேங்களா, நம்ம தூவி நம்ம காய்கறி கீரைகள் அப்படி வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த இடம் எல்லாத்தையுமே நம்ம வந்து கொத்தி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடி வைக்க போகிறோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து பவர் டில்லர் இல்லைங்க. இதுக்கு வந்து நம்ம டிராக்டரி கூப்பிட முடியாது.
மாடு கட்டி உழவு ஓட்ட முடியாது. ஏன்னா சின்ன இடத்துல நம்ம வந்து இதை பண்ணுறோங்க. அப்போ நம்மகிட்ட வந்து இப்போ பவர் டில்லர் இல்லாத வரைக்கும் இப்போ நம்ம என்னன்னா களைக்கட்டு, இது வந்து எங்கள் சைடு வந்து களைக்கட்டும்பாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேயே வந்து நம்ம ஃபுல்லாக கொத்திடுறது, ஓகேங்களா. பவர் டீலர்ஸ் என்ன பண்ணுமோ அதை விட அது எக்ஸ்ட்ரா ஆழம் நம்ம ஏன் பவரை வச்சு நம்ம ஆழத்தை வந்து நல்லாவே பொறிச்சு மண்ணை நல்லா கிளறி விட்டுருவேன். இது வந்து ஒரு ஒரு தினம் ரெண்டு தினம் அப்படியே விட்டுலான்ட்டு பிளான் இருக்குதுன்னா பிளான் போட்டிருக்குறேங்க. ஏன்னா மண் அப்போ தான் ஒரு பதமாகும். அதாவது வெயிலில் நல்லா மண் காஞ்சி தண்ணி விடும் போது அப்படி எதிர்பார்க்கும். நமக்கு நம்ம வெயிலே நடந்து போயிட்டு வந்து தாகம் எடுத்தால் தண்ணி கொடுத்தா லிட்ரு கணக்கில் குடிப்பீங்க. அதுமாரி மண் வந்து நல்லா காய போடணுங்க. தற்சார்பு வாழ்க்கை முறையில் காட்டை வந்து உழுதுட்டு விட்ருவாங்க, ஒரு வாரம் ஒரு மாதம்லாம் விட்ருவாங்க. மறுபடியும் மழை பெய்யும் போது இன்னொரு டைம் உழுது அப்போ தான் வந்து தானியங்களை விதைப்பாங்க. அப்போ தான் வந்து நல்லா வரும். இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் தானியத்தை போட்டு விதைச்சி மிஷினை விட்டு அப்படியே பில்லு கில்லு எல்லாம் சேர்த்து அதுலேயே ரொட்டேட் பண்ணி விட்ருங்க. ஆனால் முன்னெல்லாம் கொத்த கொத்த பில்லை தனியாக ரிமூவ் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா. ஆனால் இன்றைக்கி வந்து என்னென்னா மற்ற கலப்பயிர்கள் வந்து வருது, அதை வராமல் இருக்கிறதுக்கு யூரியா உரம் கெமிக்கல் அது இதுன்னு போடுறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா நமக்கு அந்த பயிர் சாவறதோடு சேர்ந்து ஊட்டச்சத்தும் இந்த காய்கறி கீரைகளில் அழிஞ்சிரும். அதனால் நாம் ஒவ்வொன்றையும் நம்ம மண்ணுலேருந்து நம்ம பதப்படுத்தணும். அடுத்தது அதுக்கான ஊட்டச்சத்து கொடுக்கணும் மண்ணுக்கு. நல்ல ஒரு விதை தேர்ந்தெடுக்கணும், ஓகேங்களா. அந்த விதைக்கு கரெக்டான தண்ணீர் விடணும். எந்த டைமில் அதிகமாக தண்ணி கொடு கொடுக்கணும், எந்த டைமில் தண்ணி கொடுக்கக்கூடாது அதை பார்க்கணும். பூச்சி வச்சா அதுக்கு வந்து நம்ம பஞ்சகாவியம் அடிக்கணும். இல்லையா பூச்சி தின்னது போக, அதாவது தனக்கு மிஞ்சினது தான் தான தர்மங்கிற மாதிரி பூச்சி தின்னது போக தான் நமக்குங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பூச்சி தின்னாதான் அது சுத்தமான காய்கறின்னு அர்த்தம், ஓகேங்களா. ஒன்று பஞ்சகாவியம் போட்டு நம்ம இயற்கை சார்ந்த முறைகளில் நீங்கள் வந்து காய்கறி வந்து அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்தணும். அதாவது பஞ்சகாவியத்தை தான் பூச்சிக்கொல்லி மருந்துன்னு நான் சொல்கிறேன். அதை விட்டுட்டு போய் நீங்கள் வந்து விஷத்தை வாங்கிட்டு வந்து தெளிக்கிறீங்க அப்படின்னா பூச்சி அதே திங்காமல் ஓடி போயிடும். அப்போ மனுஷன் நாம மட்டும் எப்படி திங்க முடியும்? பூச்சிக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட நமக்கு இல்லைங்கிறத நம்ம அதன் மூலிமா புரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி பிள்ளைங்களுக்கு ஒன்று ஒன்றா நம்ம வந்து கற்றுக் கொடுத்துட்டு வரோங்க. நீங்களும் இதுமாரி செய்யுங்க. லேண்ட் இல்லைன்னு சொல்லாதீங்க. பக்கத்தால் பாருங்கள், எத்தனையோ வீட்டு மனை வந்து வேஸ்ட்டாக கிடக்கும். அவங்ககிட்டலாம் பேசிட்டு அதை நீங்கள் சுத்தி முறை செஞ்சு அதை வந்து நீங்கள் வந்து தேவையான காய்கறி கீரைகள்லாம் இன்னுங்க பிள்ளைங்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க. இது ஒரு உடற்பயிற்சி, இது வேலைன்னு சொல்ல முடியாது, ஓகேங்களா. பாருங்கள், அதேமாரி நம்ம வந்து மண்ணெல்லாம் பொறிச்சிட்டு இருக்கும்போது கல் வந்து மாட்டிக்கிச்சுங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கடப்பாறையில் வந்து குத்தி நோண்டி எடுத்துகிட்டு போய் ஒரு பக்கமாக வந்து அப்படியே வந்து அடுக்கிட்டேன். அடுக்கி முடிச்சுட்டு நம்ம வந்து வேலையை வந்து அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த இடம் கொஞ்சம் எல்லாம் ஈரமாக இருந்துச்சுங்களா, அதனால் வந்து நம்ம களைக்கட்டில் வந்து எதுவுமே மண் வந்து கொத்த முடியல. மண் வந்து நம்ம உழுது உழுதணும் அப்படின்னா ஒரு கரெக்டான ஒரு ஈரப்பதம் இருக்கணும். ரொம்ப வறண்டு போய் இருந்தாலும் முடியாது, ரொம்ப ஈர ஈர ஈரமாக இருந்தாலும் முடியாது. கரெக்டான பதத்தில் இருக்கணும். ஃபஸ்ட்டு பாதி தூரம் வரைக்கும் பதம் கரெக்டாக இருந்துச்சு. அந்தாண்ட போக போக அந்த பாத்திரம் கழுவக்கூடிய தண்ணி, குளிக்கிற தண்ணி இதெல்லாம் அந்த இடத்துல ஓரம் காக்க ஓதம் காக்கிறதுனால அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியல. நான் ஃபுல்லாக எல்லாமே வந்து கடப்பாறையிலே தான் குத்தி மறுபடியும் வந்து எடுத்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ், சரியா இந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாம் கொத்தி மண்ணை பதப்படுத்தினதுக்கு சரியாக ஒரு மணி நேரம் எடுத்துச்சுங்க. ஆனால் அந்த ஒரு மணி நேரம் எனக்கான உடற்பயிற்சியாக தான் நான் கருதுகிறேன். வேலையாக சிரமமாக அப்படி நம்ம வந்து நினைக்கல. ஓகேங்களா? இப்போ நம்ம பணம் கட்டி உடற்பயிற்சி கூட்டத்துக்கு போயிட்டுருக்குறோங்க. இதுமாரி உங்கள்கிட்ட காணி இருக்குது, அதாவது நிலம் இருக்குதுன்னா நீங்கள் இதுமாரி வந்து ஒரு இயற்கை சார்ந்த விவசாயிகள் vyavasai மாரி நீங்கள் மாறலாம். அதாவது காய்கறி கீரைகள் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையானது நீங்கள் உற்பத்தி பண்ணிக்கலாம் சு தற்சார்பு சுய வாழ்க்கை முறையில். ஓகே, எனக்கெல்லாம் நிலம் இல்லைங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பக்கத்தால் வீட்டு மனைன்னு சொல்லி பாருங்க, போட்டு அப்படியே முள்ளுக்காடாக முளைக்க வச்சுருப்பாங்க. சீமை வேலை முள் மட்டும் முளைச்சிருக்கும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் என்கிட்ட பேசி, சும்மா தானே இருக்குது, நான் அதை வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்தி பாதுகாப்பு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் செடிகள் வந்து வைக்கலாம். ஒரு வேளை அவங்க வந்து ஒரு லீஸ் மாரி கொடுக்குறாங்க அப்படின்னா கூட ஒர்க்கிங் பார்ட்னராக லேண்ட் அவங்களது நம்ம ஹார்ட் ஒர்க் கொடுக்குறாங்க, வரக்கூடிய இந்த காய்கறிகளை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுமாரி இப்போ நம்ம வந்து இதெல்லாமே ரெடி பண்ணிட்டோங்களா? இதில் பாருங்கள், தானாக ஒரு தக்காளி செடி வளர்ந்துருக்குது. இதில் ஏனம் கழுவும் போது அதுலேருந்து செதற தக்காளிகள்லேருந்து முளை முளைக்கப்பட்டது. எவ்வளோ செடி முளைச்சிச்சு. ஆனால் எங்கிட்ட கோழி அதிகம் இருக்கிறதுனால விடுறது கிடையாது. இதுலேயும் தக்காளி அதிகம் விட்டுருக்கோம். எல்லாம் பூவையும் தின்னுருச்சு பாருங்கள். இதில் கூட பாருங்கள், கொத்து விழுந்துருக்கும் பாருங்கள். ஓகேங்களா? அதுதான். ஆனால் இது வந்து நம்ம என்னென்னா வேலி போட்டாகணும். கோழி உள்ளே பூந்து அந்த தானியத்தெல்லாம் கிளறி தின்னுறாமல் இருக்க, செடிகளில் முளைப்பை வந்து எல்லாம் கொத்தி தின்னுரும், பூக்கள் எல்லாத்தையும் கொத்திரும், பழங்கள்லாம் டேமேஜ் பண்ணிடும். அதனால் காய் நம்ம வந்து ஒரு ஈல்டு வந்து நம்ம பறித்து உணவுக்கு பயன்படுத்துகிற வரைக்கும் கோழிக்கிட்டேருந்து நாங்கள் பாதுகாப்பு பண்ணணும். அதுக்காக நாட்டுக்கோழி வளர்த்தாமலாம் இருக்க முடியாது. இதை நம்ம சேஃப்டி பண்ணிக்கலாம். அதை தாண்டி இது கோழிலையும் நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இருக்குது. எப்படின்னு சொல்லணும்னா, நம்ம கோழி கழிவுகளை தான் முதல் இதுக்கான அடி உரமாக நம்ம வந்து போட போகிறோங்க. இதுமாதிரி கொத்தி விட்டாங்க பார்த்தீங்களா, இது மண் ஒரு நாள் காஞ்ச பின்னாடி கோழி உரம் மண்புழு உரம்லாம் இது மேலே வந்து தூவி விட போகிறோங்க. அதை வந்து நம்ம கிளறி விட தேவையில்ல. ஏன்னா நம்ம கோழி நாட்டுக்கோழியை திறந்து விட்டாவே போதும். அது வந்து அதில் உள்ள பூச்சிக்கள் திங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் போட்டு கிளறி மிக்ஸ் பண்ணி விட்டுரும். ஓகேங்களா? இப்போ எப்படி பெனிஃபிட்ஸு, கோழி கழிவுலேருந்து உரம் மற்றும் கோழியோடைய வேலை வாங்குறாங்க கோழியை வச்சு. இதுமாரி தாங்க நம்ம வந்து இயற்கையோட ஒன்றிணைஞ்சு தற்சார்பு வழிமுறையை நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பயன்படுத்தினாங்க.
இனி கோழி கழிவுகளை வந்து சுத்தம் செஞ்சு நம்ம வந்து மக்க வைக்கணும்னு இல்லைங்க. நம்ம செடி வச்சதுலேருந்து பூ விடுற வரைக்கும் நம்ம டேரெக்டாகவே கூட கோழி கழிவுகளை வந்து பயன்படுத்தலாம். ஆனால் என்னென்னா அது கொஞ்சம் சூடு. அதனால் கோழி கழிவுகளை நம்ம போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம உடனடியாக தண்ணி நல்லா விட்டுறணும். ஓகேங்களா? அதன் பிறகு நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து செடி நல்லா காய விட்டு காய விட்டு தண்ணி விட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து குயிக்காக வந்து நல்லா வந்து செடிகள் வளரும். அதை விட்டு சும்மா தண்ணி விட்டுக்கிட்டே இருந்தாலும் செடிகள் வளராது, அது வந்து பாதிச்சிடும். அதனால் அதோடைய தட்ப வெப்பம் நம்ம கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக செடிகளை வந்து பராமரிக்கணும். அதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் நம்மளுடைய வீடியோக்களை வந்து ஒன் பை ஒன்னாக எந்த செடி எப்படி பராமரிக்கணும், அதுக்கான இயற்கை சார்ந்த உரங்கள், பூச்சிக்கொல்லி விரட்டி எப்படி நம்மளை ரெடி பண்ணுங்கிறது எல்லாமே நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதே போல் இந்த கோழிகள் நீங்கள் நாட்டுக்கோழியும் வளர்த்துங்க, அதே போல் கூட செடிகளும் வளர்த்துனோம்னா நம்ம வந்து ஒரு வேலி மாரி அரேஞ்ச் பண்ணி நம்ம கோழி வலையை வந்து கட்டி நம்ம வந்து செடி வைக்கலாம்னு சொல்லி பிளான் போட்டிருக்குறோங்க. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்சார்பு வாழ்க்கை முறைனா ஒன்று ஒரு டிஸ்டர்ப் கொடுக்க தான் செய்யும். அதுலேருந்து நம்ம மாற்றி கட்டமைச்சு கற்றுக்கிட்டு அதை வந்து நம்ம திருத்த பார்க்கணும். அப்போ தான் வந்து இப்போ வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு நம்ம வந்து மாற முடியும். அதை விட்டுட்டு இது இருந்தால் இது பிரச்சனை, அது இருந்தால் இது பிரச்சனைன்னு சொல்லி நம்ம ஒன்று மேலே ஒன்று பழி போடாமல் அது ரெண்டுக்கும் பிரச்சனை இல்லாமல் நம்ம கட்டமைக்கணும். ஓகேங்களா? இப்போ புரியுதா? அதேமாதிரி நாட்டுக்கோழிலேயும் நல்ல ஒரு வருமானம் பார்க்கலாங்க. குறிப்பாக தை மாதம் வரதுனால நல்ல ஒரு சேல் போகும். அதேமாதிரி நம்ம நாட்டுக்கோழிலாம் இயற்கையான முறையில் வளருதுங்க, பூச்சி தானியம் எல்லாமே தின்னுக்கிட்டு. அதேமாதிரி இது வந்து நிலவேம்பு நம்ம ஆஃபீஸ்க்கு டேரெக்டாகவே முன்னாடி வச்சுருப்பேன். நல்ல ஒரு இயற்கையான ஒரு காற்று தருது. நம்ம வந்து வெண்புள்ளி சொரியாசிஸ் தோல் நோய் விழிப்புணர்வு சேவை மையம்னு சொல்லி ஒரு விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இயற்கையை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறை கற்றுக் கொடுத்து மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் சப்போர்ட் கொடுக்குறோங்க. ஓகேங்களா? மற்றபடி நான் வந்து டாக்டர் இல்லை, நான் எதுவும் மருந்து கொடுக்க கிடையாது, எங்கள் முன்னோர்கள் யாரும் பரம்பரை வைத்தியரும் கிடையாது. முழுக்க முழுக்க உணவே மருந்துங்கக்கூடிய கோட்பாட்டில் நான் ஹெல்ப் பண்ணுறேன். அதுக்கான தானியங்கள், செடிகள் எதாக இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக வந்து வாங்கிட்டு அதை எப்படி வந்து பராமரிக்கணும்னு கற்றுக்கலாம். அதே போல் நீங்கள் நேரடியாக வரும்போதும் செடிகளோ விதைகளோ கொண்டுட்டு வாங்க. அதே போல் நானும் காடு காடாக திரிஞ்சு நாட்டு விதைகளில் ஒரு சில மூலிகை செடி விதைகள்லாம் தேடிட்டு இருக்கிறேங்க. எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டு நம்ம தோட்டத்தில் நம்ம வச்சு அதுலேருந்து நம்ம அதிகப்படுத்தி நம்ம மற்றவங்களுக்கு இலவசமாக விதைகளும் நம்ம ஃப்யூச்சரில் தரலான்னு சொல்லி பிளான் போட்டிருக்கிறேன்.